Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா D T C P plan அப்ரூவலில் ஒரு சிறிய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து நம்ம plan approval, ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா plan approval வந்து வாங்குவோம். ஸோ அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து வீடு கட்டணும். ஸோ இதை வந்து D T C P வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது நகர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை வந்து நமக்கு இதை கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே வந்து ஒரு plan approval வாங்குறதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் போடுவோம். ஸோ அதாவது நம்ம வீடு எப்படி கட்ட போகிறோம், ஸோ ரூம்ஸ் எல்லாம் வந்து எங்கெங்கே சைஸில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அது மெயினாக வந்து இந்த செட்பேக் டிஸ்டன்ஸ், அதாவது ஒரு வீட்டுக்கு சைடில் வந்து எவ்வளோ வந்து நமக்கு கேப் விடுறோம், பின்னாடியும் முன்னாடியும் எவ்வளோ கேப் விடுறோம் அப்படிங்கிறதும், அடுத்தது வந்து செப்டிக் டேங்க் வந்து நம்ம கட்டுறோமா, செப்டிக் டேங்க் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் சோக் பிட், அதாவது அந்த செப்டிக் டேங்க் நிறைஞ்சு அதுக்குள்ளே வந்து நமக்கு சோக் பிட்க்கு வந்து அதுக்கப்புறம் வந்து ட்ரைனேஜுக்கு போகும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து எந்த இடத்துலலாம் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து ஸ்பேசிங் எவ்வளோ கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து அந்த plan approval டீட்டெயில்ஸில் வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து ஃபேக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு புதிய விதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க, புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரூல்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து plan approval வாங்கினதுக்கு அப்புறம் வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு இன்ஜினியர்கிட்ட வாங்குவோம். ஸோ ரெண்டு தான் வந்து ஃபஸ்ட்டு இருந்தது. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ப்ராசஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம plan approval வந்து ஃபஸ்ட்டு வாங்கிடுவோம். வாங்கினதுக்கு அப்புறம் தான் வீடு கட்டவே ஆரம்பிக்கணும். ஸோ ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு மூணு ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ இது வந்து ஒரு அஞ்சு சென்டில் கட்டியிருக்கீங்கன்னா எந்த இடத்துலலாம் அது வருது, எந்த இடத்துல வந்து வாட்டர் டேங்க் வருது, செப்டிக் டேங்க் வருது, எல்லாமே வந்து போட்டு நம்ம ஒரு plan approval வாங்கி அதை கட்ட ஆரம்பிப்போம். ஸோ அந்த கட்ட ஆரம்பித்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம பேஸ்மெண்ட் முடிச்சதுக்கு அப்புறமே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் ஒரு சர்டிஃபிகேட் வந்து யார்கிட்ட வாங்கணும், இன்ஜினியர்கிட்ட வாங்கணும். ஸோ வாங்கி அதை வந்து ஆஸ் பர் பிளான் தான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சைன் வாங்கி அதுக்கப்புறம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து ப்ரொசீட் வந்து பண்ணணும். அதாவது சூப்பர் ஸ்ட்ரக்சர், அதாவது அந்த பேஸ்மெண்ட்டுக்கு மேலே இருக்கிறதுல. இது எதுக்காக அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து plan approval வாங்கிடுறோம், அது அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் வந்து பெருசாக வெரிஃபை இல்லாமல் வாங்கி கொடுத்துறோம். ஸோ இப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா பிளானில் இருக்கிற மாதிரி தான் வந்து வீடு கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறது நிறையா வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ கவர்மெண்ட் வந்து என்னன்றாங்க, இதை அது பெருசாக பார்த்துக்கிறதில்ல, அதனால என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பிளான் இல்லாத அளவுக்கு வந்து என்ன கட்டிடுறாங்க. அதாவது அத்து இப்போ நம்ம ஒரு சைஸில் இருக்குது அப்படின்னா ஒரு இருபதுக்கு முப்பது அப்படிங்கிற சைட் இருக்குன்னா இருபதுக்கு முப்பதுலையும் சேர்த்து கட்டிடுறது. ஸோ சைட்லேயோ எங்கேயுமே இடம் விடாமல் கட்டிடுறது. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிடுறாங்க. ஆனால் approval பிளானில் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் இடம் விட்ட மாதிரி பிளான் போட்டு காட்டிடுறாங்க. ஸோ இதை வந்து நம்ம நேரில் வெரிஃபை பண்ணுறப்போ வந்து ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பேஸ்மெண்ட்டை முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் சைன் வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. எப்போவுமே வந்து பேஸ்மெண்ட் என்ன இருக்கோ அதே தான் வந்து நமக்கு மேலே இருக்கும். ஸோ பேஸ்மெண்ட்டு வந்து ஒரு மாதிரி கட்டிட்டு அதுக்கு மேலே வந்து வேறு மாதிரி வந்து பெரிய ஏரியாவில் கட்ட முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஓகேங்களா? ஸோ அதாவது முடியாது அப்படிங்கிறதுனா அது நமக்கு சேஃப் கிடையாது. நம்ம வந்து கேன்டிலிவர் மாதிரி போட்டு கட்டுவோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளால் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க பேஸ்மெண்ட்டில் ஒரு சைன் வந்து வாங்க வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு புது ரூல். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு approval ப்ராசஸ்க்கு வந்து கொடுக்குறோம், அது வந்து அப்ரூவ் ஆகி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து நமக்கு நடுவில் பேஸ்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் ஒரு இன்ஜினியர்கிட்ட ஒரு சைன் வாங்கி ஸோ ஆஸ் பர் பிளான் தான் வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற பிளான் வந்து போடணும். ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வந்தது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா மெயினாக வந்து நம்ம இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் பார்த்திங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த நம்ம வந்து பிளானில் இருக்கிற மாதிரியே தான் கட்டுவோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும், வேறு வழியில். ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா நம்மகிட்ட வந்து ரொம்ப கம்மியான இடம் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துலையே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கட்டினா தான் வந்து நம்மளால் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நம்ம வந்து வீடு கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த இடத்துல சைடில் எல்லாத்துலேயும் செட் பேக் டிஸ்டன்ஸ் சைட்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து கேப் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட வீடோட அளவு வந்து சிறுசாயிரும். ஸோ இது வந்து பிரச்சனை தான். பட் ஆனால் வந்து வேறு வழியில் ஸோ கவர்மெண்ட் ஒரு நாம்ஸோட எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ நல்லாவே இருக்கும். ஸோ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி கட்டின வீடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ எட்ஜுக்கு வந்து கட்டியிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம கேப் விட்டு கட்டுறோம் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து அக்சசிபிலிட்டி ஈஸியாயிரும். ஆனால் நம்ம வந்து என்னென்னா நம்ம இடம் வந்து நம்ம நிறைய லாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து லாஸ் இல்லை, பட் வந்து கவர்மெண்ட்டோட நாம்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா லாஸ் இல்லை. ஆனால் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலாக வந்து நமக்கு அது லாஸ் தான். ஸோ இனிமேல் வந்து dtcpயில் நம்ம plan approval வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மூணு டைம் வந்து நம்ம வந்து ஒரு இன்ஜினியரை பார்த்து ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.